Hi friends, welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம அவலை வச்சு சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். தேவையான பொருட்கள் முதல் எடுத்துக்கலாம். அவல், வேர்க்கடலை பருப்பு, ஒரு வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க நம்மளுக்கு தேவையானது. அவல் ஒரு 3/4 கப் எடுத்துருக்கோம். வேர்க்கடலை பருப்பு ஒரு 1/4 கப்பு, ஒரு கைப்பிடி தான். ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த ஒரு பெரிய வெங்காயத்துலேயும் பாதி வெங்காயம் தான் நம்ம சேர்க்க போகிறோம். அவலை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு எதுவும் ஆயில் சேர்க்கணுன்னா தேவை கிடையாது. வெறும் பாத்திரத்துலேயே நீங்கள் வந்து அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டு வரட்டும். இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஸ்நாக்ஸ் ரெசிபிங்க. பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப பொருளும் நம்மளுக்கு தேவைப்படாது. இதை பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப பொருள் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஈஸியாக பண்ணிக்கலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு. நல்லா சிவந்து வரும் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த டயத்தில் நம்ம இறக்கி வச்சுட்டு வேர்க்கடலை பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வேர்க்கடலை பருப்பை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். அதை எப்படி பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆயில் சேர்த்துட்டு வேர்க்கடலை பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போது சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். வேர்க்கடலை பருப்பை வந்து நீங்கள் அதிகமாக சேர்க்கணும்னு நினச்சா கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நம்மளுக்கு தேவையான வேர்க்கடலை பருப்பு மட்டும் எடுத்துருக்கோம். நல்லா அப்படியே பார்த்தீங்கன்னா ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா செவந்த நேரத்துக்கு வறுபட்டு வருங்க. அந்த டயத்தில் நம்ம எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றிக்கலாம். அது வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். நல்லா வறுபட்டு வந்துருச்சு, பார்த்தாலே தெரியுது செவந்த நேரத்துக்கு வந்துருச்சு. அவ்வளோதான், வேறு தட்டுக்கு மாற்றிடலாம். அடுத்ததாக நம்ம வந்து பச்சை மிளகா, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயிலெலாம் நம்ம எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. இந்த ஆயிலே போதும், ஆயில் அதிகமாக சேர்க்க வேணாம். பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். அவ்வளோதான். கருவேப்பிலை போட்டு நல்லா கருவேப்பிலை வந்து அதிகமாகவே சேர்க்கலாம். அது நல்லா அதிகமாக சேர்க்கும் போது இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம், அந்த ஒரு வெங்காயத்துலேயும் பாதி வெங்காயம் தான் நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம். நீங்கள் வெங்காயம் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி வெங்காயமே நம்ம இந்த ரெசிபிக்கு சேர்க்காம கூட செஞ்சுக்கலாம். ஆனால் வெங்காயம் சேர்க்கும் போது இது ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால தான் இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான். அதனால் ஸ்பீடாக செய்கிறதுனால நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா சால்ட்டு தேவையான அளவு, வெங்காயத்துக்கு தேவையான சால்ட்டு மட்டும் சேர்த்துக்கிறோம். நல்லா கலந்து விட்ருவோம். இதையே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் அவல் மிக்சர் ரெசிபி பண்ணலாம். நம்ம அடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம் அதை பற்றி. இப்போ வந்து வேர்க்கடலை பருப்பையும் அவளையும் வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதை சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மசாலா பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்தா போதும். அதே மாதிரி மிளகாய் பொடி வந்து நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்த்தா நம்ம பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்பைசி ஆயிரும். ஏன்னா பச்சை மிளகாய் வேறு போட்டிருக்கோம். அதனால் காரம் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
மிக்சர் ரெசிபி வந்து இதுலேயே பார்த்தீங்கன்னா ஆனியன் சேர்க்காம இன்னும் ஒரு சில பொருட்கள் சேர்த்து நம்ம பண்ணணும். அது இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நெய் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். நெய் வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி இருக்கலாம். ஆனால் சேர்க்கும் போது அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். நல்லா கலந்து விட்டாச்சு, போதும். நம்மளுக்கு வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வச்சு நம்ம கூட சாப்பிட்டுக்கலாம். காரத்துக்கு நம்ம வந்து வெளியே காரம், சேவு, மிச்சர், முறுக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி செஞ்சு ஈஸியாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.